ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் போட்டு ஃபஸ்ட்டு சும்மா ஒரு ரஃபாக ஒரு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து லைட்டாக சுடு தண்ணியில் ஊற வச்சு அந்த கருப்பு கலரில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த கருப்பாக இருக்கும், ஃபஸ்ட்டு பேசிக்காக இருக்கிற அழுக்கு மஞ்சள் போட்டு கழுவுங்க. பாருங்க, கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா பாருங்கள், லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி ரொம்ப நேரம் ஊற வேண்டாம், கொஞ்சம் நேரம் எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு அந்த காலில் இருக்க அழுக்கு மட்டும் க்ளீன், ரொம்ப க்ளீன் பண்ணால் சூப்பெல்லாம் போட்டு பாருங்க, க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு குக்கரில் ஒரு மசாலா போட்டு விசில் விட்டுறலாம். ஏன்னா இது ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. நான் இது ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கறி போட்டுக்கலாம். நான் 2 கால் எடுத்திருக்கேன். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டிருக்கேன். அடுத்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. அடுத்து மிளகாய்த்தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து தனியாத்தூள் நான் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க ஒரு 5 விசில். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். நீங்கள் புதினா இல்லைனாலும் புதினா போட்டுக்கலாம். புதினா நான் இல்லாமல் செய்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ஆக்சுவலாக புதினா போட்டு செய்வோம். நான் புதினா இல்லாமல் வெறும் கொத்தமல்லி தழை மட்டும் போட்டு செய்ய போகிறேன். இப்போ இதில் வந்து நான் தாளிச்சிட்டு இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் கொத்தமல்லி போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்குனது நான் தக்காளி போட்டு போகிறேன். ஒரு 2 தக்காளி போட்டு போகிறேன். நீங்கள் வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதுக்கு பாதி குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதனால் தக்காளி சின்ன சைஸ் 2 போட்டுக்கிறேன். பெருசு பெருசாக குட்டி குட்டியாக போட்டுருக்கேன் 2. நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கணும். இதில் வணக்கிறதுல தான் நல்லா கிரேவி வரும். நல்லா நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா இப்போ இந்த மாதிரி வணங்கணும். வணங்கினது இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் நேரம் நல்லா வணங்கிறதுக்கப்புறமா அடுத்த மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். மிளகாய் தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், கிரேவி வேணுன்றதுக்காக. போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கினதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் விட்டு கொஞ்சம் நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கி அது ஒரு கிரேவி மாதிரி ஆகட்டும். சீரியஸாக சொல்லணும்னா சூப்பராக இருந்துச்சு. இடியாப்பத்துக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. கல் உப்பு யூஸ் பண்ணுங்க, ரொம்ப ஹெல்தி. தூளுப்போட கல் உப்பு ரொம்ப ஹெல்தி. நான் அதனால் என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கல் உப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். தூளுப்போட சட்னி கூட நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். பத்தாவதுக்கு மட்டும் சும்மா கொஞ்சம் ஆட் பண்ணி இப்போ பாருங்கள், 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மறுபடியும் பார்த்துக்கோங்க, ஒரு டைம் கறி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கறி வெந்திருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா இன்னும் 2 விசில் கொடுத்து மறுபடியும் ஆட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச காலை வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வணக்கிட்டு இது சைட் பையில் நம்ம ஒரு தேங்காய் போட்டு அரைக்கணும். தேங்காய் ஒரு 10 பல், சோம்பு மட்டும் கொஞ்சோண்டு போட்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் இன்னும் கன்சிஸ்டன்சி நல்லா கெட்டியாக வேணும்னா கொஞ்சோண்டு கசகசா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏதோ நீங்கள் வேணால் கசகசாவும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கல்லாக போட்டுக்கலாம் ஆப்ஷன். பாருங்கள், நல்லா அரைச்சி இதில் போட்டுக்கிட்டேன். போட்டு இது நல்லா கொதித்து வந்ததையும் சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லாமே நான் இடியாப்பத்துக்கு சத்தியமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தட் சொன்ன மாதிரி. அலசன தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக வேணுன்றதுனால தண்ணி ரொம்ப ஊற்றாமல் மீடியமாக ஊற்றிருக்கேன். இப்போ இது சுண்டுச்சுன்னா கெட்டியாகிடும், கிரேவி மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா சுண்டுச்சுன்னா கிரேவி ரெடி. காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி தான், நீங்கள் இன்னும் கூட வேணால் போட்டுக்கலாம். நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ சுண்டி வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இடியாப்பத்துக்கு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.